ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம். இதற்கு முன்பு நாம் சந்தித்திருக்கிறோமா? நிச்சயமாக நீண்ட காலத்திற்கு முன் நாம் எங்கே ஆன்மாக்களாக படைக்கப்பட்டோமோ அந்த ஆகாய வெளியின் நெஞ்சகத்தில் நாம் அனைவரும் இறைவனது மறைந்திருக்கும் ஞான போர்வையின் அடியில் உறங்கிக் கொண்டிருந்தோம். அவன் நம்மை எழுப்பிய போது அவனை விட்டு தொலைதூரம் விலகி சென்று விட்டோம். அத்துடன் மற்றவர்களுடனான நமது தெய்வீக உறவையும் மறந்துவிட்டோம். நாம் அந்நியர்களாகிவிட்டோம். நமது இறை பெரு வீட்டிலிருந்து வெளியேறி இவ்வுலகில் நாம் ஊழ்வினையின் தனி பயணிகளாக உள்ளோம். எத்தனை தூரம் நீங்கள் சுற்றி திரிந்துள்ளீர்கள் மற்றும் நீங்கள் எத்தனை பிறவிகளாக அலைந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அறிவீர்களா? எவ்வளவு என்பதை கூறுவது கடினம். இருப்பினும் அவ்வப்பொழுது சில அனுபவங்கள், இடங்கள் மற்றும் முகங்கள் கடந்த காலத்தில் அறிந்திருந்ததை மென்குரலில் கூறும் ஓர் அகப்பரிச்சய உணர்வை உங்களுக்குள் எழுப்புகிறது. ஒவ்வொரு ஆன்மாவும் அனைத்தும் அறிந்தது. ஆனால் அதனுடைய வெளிப்புற தேக அடையாளம் காணும் அகந்தை இயல்பு தனது தற்போதைய பெயர், குடும்பம், சூழ்நிலை ஆகியவற்றால் கட்டுப்பட்டதாகிறது. அந்த நாளில் உங்கள் ஆன்மா தனது தெய்வீக மூலத்தை நினைவு கூறும் பொழுது உங்கள் உணர்வு நிலை பரம்பொருளின் மேன்மையான மாளிகையில் மீண்டும் வாசம் செய்யும். அத்துடன் நீங்கள் உங்களது சிறிய மண்ணுலக வீடு, குடும்பம் ஆகியவற்றை அறிந்திருப்பதைப் போல பரம்பொருளில் உள்ள அனைத்தையும் அறிந்து கொள்வீர்கள். நீங்கள் முன்பே அறிந்த ஒருவரை முற்பிறவிகளில் அதே வாழ்க்கை பாதையில் எவருடன் நீங்கள் பயணித்தீர்களோ அவரை சந்திப்பதும் அடையாளம் காண்பதும் மிகவும் அற்புதமான ஓர் அனுபவமாகும். எனது குடும்பத்திலிருந்த அனைவரையும் கடந்த பிறவிகளிலிருந்தே நான் அறிவேன். முற்பிறவிகளில் நான் அறிந்திருந்த மற்றவர்களையும் என் குழந்தை பருவ நண்பர்களை போன்றவர்கள் நான் அடிக்கடி சந்திக்கிறேன். இப்பிறவியில் என்னுடன் அவர்களுக்கு பொதுவான விஷயம் ஒன்றுமில்லை. எனினும் அவர்கள் நான் முன்பே அறிந்திருந்த ஆன்மாக்கள் ஆவர். அமெரிக்காவிற்கு வருவதற்காக இந்தியாவிலிருந்து புறப்படும் முன்னரும் அதன் பின்னர் முதன் முதலாக பாஸ்டன் வந்த சேர்ந்த பொழுதும் எனது கடந்த பிறவிகளின் உண்மையான நண்பர்கள் பலரை நான் இங்கு மீண்டும் சந்திப்பேன் என்பதை நான் அறிந்திருந்தேன். முன்பே நான் அறிந்திருந்தவர்களை இப்பிறவியில் சந்திக்கும் வேளையில் அவர்களை நான் தெளிவாக அடையாளம் கண்டுகொள்கிறேன். அவர்களில் சிலரிடம் நான் கூறியிருக்கிறேன், இறுதியில் நான் உங்களை கண்டுவிட்டேன். ஏனெனில் முன்பு நாம் இருவரும் சேர்ந்திருந்தோம். ஏன் இவ்வளவு காலம் காத்திருந்தீர்கள்? இங்கே வந்து இறைப்பணியில் என்னுடன் இருக்க போகிறவர்களை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் அவர்களை அழைக்கிறேன்.
முன்பு என்னுடன் பயணித்த நீங்கள் எங்கிருக்கிறீர்கள்? திடீரென கூட்டத்தில் நான் ஒரு முகத்தை பார்த்ததும் நான் எனக்கே கூறிக்கொள்வேன், என் அழைப்பை செவிமடுத்திருக்கும் ஒருவர் இருக்கிறார். இப்பொழுது கூட நான் உங்கள் முகங்களை காணும் பொழுது எப்பொழுதோ எங்கேயோ மங்கலான தொலைதூர கடந்த காலத்தில் நீங்கள் என் குரலை கேட்டிருக்கிறீர்கள் என்று நினைக்காமல் இருக்க முடியாது. அக்குரலின் அழைப்பு தான் உங்களை இங்கே கொணர்ந்துள்ளது. இறைவன் உங்களை தேர்ந்தெடுக்கவில்லையாயின் வேறு எதற்காக லட்சக்கணக்கானவர்களுள் நீங்கள் இங்கு வர தூண்டப்பட்டீர்கள்? முற்பிறவிகளின் நினைவுகளை திரையிட்டு மறைக்கும் அறியாமை எனும் உறக்கத்தினின்று சற்றே விழிப்புணர்வு பெற்ற சில ஆன்மாக்கள் நிதானித்து சிந்திப்பர். ஆம், அவர் என்ன கூறுகிறார் என்பதை நான் அறிவேன். இதற்கு முன்பு நான் இவரது குரலை எங்கோ கேட்டிருக்கின்றேன். அது எனக்கு பரிச்சயமில்லாதது அல்ல. பொதுவாக உணர்ச்சி வசப்படாத எனது குருதேவ சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வரரை நாங்கள் முதலில் சந்தித்த பொழுது அவர் உணர்ச்சி வசப்பட்டது போல் நான் என்றுமே கண்டதில்லை. அவர் யார் என்று நான் உடனடியாக அறிந்ததை அவர் அறிந்திருந்தார். அது மட்டுமின்றி நான் அறிந்திருந்ததை காட்டிலும் அவர் அதிகமாகவே அறிந்திருந்தார். கிருஷ்ணர் தனது பிரியமான சீடனுக்கு கூறியதைப் போல, ஓ அர்ஜுனா, பல பிறவிகளை நீயும் நானும் சேர்ந்து அனுபவித்திருக்கிறோம். அவை அனைத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். அதே சமயம் நீ அவற்றை அறிய மாட்டாய். இறைவனை சென்றடையும் வரை அது எத்தனை பிறவிகளுக்கு தேவையோ அத்தனைக்கும் தொடர்ந்து வரும். பகவத்கீதை அத்தியாயம் 4 ஸ்லோகம் 15. அந்த முதல் சந்திப்பில் எனது குருதேவரை அடையாளம் கண்டதால் ஏற்பட்ட ஆனந்தத்தை என்னால் என்றுமே மறக்க இயலாது. அவரை போன்ற மேன்மையானவர் வேறு ஒருவரை நான் வாழ்நாளில் என்றுமே சந்தித்தது இல்லை. அவர் இறை பரம்பொருளில் வாழ்ந்தார். ஸ்ரீ யுக்தேஸ்வரர் மிகவும் பணிவானவர், மேலும் கண்டிப்பானவரும் கூட. ஒரு நண்பனை போல் நீங்கள் அவருடன் பழகினால் அவருக்கு அருகில் இருப்பதற்கு நீங்கள் அஞ்ச காரணமே இருக்காது. ஆனால் நீங்கள் அவரது சீடனாக அவரிடம் வந்தால் கூர்ந்த கட்டுப்பாட்டை உங்களால் கடைபிடிக்க இயலவில்லை எனில் ஐயோ என்ன பரிதாபம். அவர் உங்களுடைய சொற்களுக்கு ஒருபோதும் பதிலளிக்க மாட்டார். உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப நடப்பார். பலரால் அவரது கண்டிப்பை தாங்க இயலவில்லை. ஆனால் நான் என் மனத்திலிருந்து அனைத்து தவறான எண்ணங்களையும் நீக்கி என்னை தெய்வீக ஞானத்துடன் நிரப்புகிறார் என்பதை கண்டபொழுது நான் மிகவும் களிப்புற்றேன். அத்துணை அற்புதமான ஞான ஊற்றாக அவர் திகழ்ந்தார். ஏனெனில் நீங்கள் உண்மையிலேயே இறைவனை நேசிக்கும் பொழுது அவன் அறிந்துள்ள அனைத்தையும் நீங்கள் அறிவீர்கள். குருதேவர் உண்மையான இறை அன்பராய் விளங்கினார். நட்பெனும் மாளிகையை நிர்மாணிக்க அநேக பிறவிகள் தேவை.
ஒரு விதத்தில் நீங்கள் இந்த உலகத்தினூடே தனியாக பயணிக்கும் ஓர் அந்நியர். உங்களுடையவர் என நீங்கள் கருதும் ஒருவரேனும் உங்களுடையவர் அல்ல. அது உண்மை அல்லவா? எவரும் மற்றொருவருக்கு சொந்தமானவர் அல்ல. நமது கர்ம வினைகள் ஒவ்வொன்றும் தம்முடைய தனிப்பட்ட பாதையை கொண்டிருக்கின்றன. அத்துடன் யாரும் வேறு எவரொருவரையும் சொந்தம் கொண்டாடவோ அல்லது கட்டுப்படுத்தவோ இயலாது. வேறொரு விதத்தில் இவ்வுலகத்தில் நீங்கள் தனியாக இல்லை. நம்முடன் நீடித்திருக்கும் சில நெருக்கமான உறவுகள் உள்ளன. அவர்களிடமிருந்து நாம் ஆதரவையும் மகிழ்ச்சியையும் பெறுகிறோம். உங்களுக்கு நெருக்கமான அந்த ஆன்மாக்கள் யார்? அவர்கள் உங்கள் குடும்பத்தில் பிறந்தவர்கள் என எப்போதும் அவசியமில்லை. ஆனால் அவர்களிடம் ஆழ்ந்த நட்பு எனும் ஓர் உள்ளார்ந்த பந்தத்தை உணர்கிறீர்கள். உதாரணமாக இங்கு இந்த ஆசிரமங்களில் என்னை சுற்றிலும் இருப்பவர்கள் எனது கொள்கைகள் எனும் உரமூட்டி அவர்களை நான் வளர்த்துள்ளேன். அவர்கள் எனது எண்ணங்களையும் கண்ணோட்டங்களையும் பிரதிபலிக்கிறார்கள். அவர்கள் என்னுடன் பரிவுடன் இருக்கிறார்கள். நானும் அவர்களிடம் அவ்வாறே இருக்கிறேன். எனது வாழ்க்கையை அவர்களில் விதைத்துள்ளேன். நாங்கள் பகிர்ந்து கொள்ளும் தெய்வீக நட்பானது இறைவனில் ஒரு நிரந்தர பிணைப்பாகும். நட்பின் அடித்தளம் ஒரு பிறவியில் நிலைப்படுவதல்ல. நட்பெனும் மாளிகையை நிர்மாணிக்க அநேக பிறவிகள் தேவைப்படுகின்றன. நீங்கள் முன்பே அறிந்திருக்கும் ஆன்மாக்களால் பிறவி பிறவியாக அது உருவாக்கப்படுகிறது. முன்னமே நீங்கள் அறிந்திருந்தோரை அடையாளம் கண்டுகொள்ளல். முன்பின் தெரியாதவர்கள் நிறைந்த ஒரு கூட்டத்தில் சில நேரங்களில் முதல் சந்திப்பிலேயே நீண்ட காலத்திற்கு முன்பே அறிந்துள்ளதைப் போல் நீங்கள் உணரும் ஒருவர் இருப்பார். பிறரிடம் நீங்கள் அவர்களுடன் எத்தனை தொடர்பு கொண்ட போதிலும் ஒருபோதும் நெருக்கமான உணர்வை உணர்வதில்லை. கடந்த காலத்தில் உண்மையான நண்பர்களாய் இருந்தவர் யார் என்பதை உறுதி செய்து கொள்ள ஒரு சிறு சோதனை உதவி புரியும். நண்பர்கள் என அழைக்கப்படும் ஏராளமானோரை நீங்கள் பெற்றிருக்கலாம். அவர்களும் உங்களை அற்புதமானவர் என்று கூறி நீங்கள் கூறும் அனைத்தையும் சரியென ஒப்புக்கொள்ளலாம். அத்தகைய நபர்கள் தமது ஏதோ ஒரு சொந்த ஆதாயத்திற்கு உங்களை விரும்புகிறார்கள். உண்மையான நண்பர்கள் உங்களது இருப்பின் மகிழ்ச்சியை தவிர வேறெதையும் விரும்புவதில்லை. அவர்களை தூண்டிவிட அல்லது அவர்களுடன் வேறுபட நேரிடும் வகையில் நீங்கள் ஏதேனும் செய்திருக்கும் பொழுது சில சமயங்களில் நண்பர்களுக்கான சோதனையானது அவர்கள் உங்களிடம் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பதில் உள்ளது. உங்களுக்கு சொந்தமானவர்கள் சில கருத்து வேறுபாடுகள் இருந்தபோதிலும் உங்களை ஒருபோதும் பழிவாங்கவோ அல்லது உங்களை கைவிடவோ மாட்டார்கள். கடந்த பிறவிகளில் உங்களுக்கு உண்மையான நண்பர்களாக இருந்தவர்கள் உங்களிடம் நிபந்தனையற்ற அன்பு கொண்டிருப்பார்கள். நீங்கள் என்ன செய்தாலும் சரி, அவர்கள் எப்பொழுதும் உங்களுடைய நண்பர்களாகவே இருப்பார்கள். உங்களிடம் நிபந்தனையற்ற அன்பு கொண்டிருக்கும் எவரும் நீங்கள் முன்னரே அறிந்த ஒருவராவார். நீங்களும் கூட அம்மாதிரியான ஒரு நண்பனாக இருத்தல் வேண்டும். கடந்த பிறவிகளில் உங்களது நண்பர்கள் யார் என்று ஆராயும் பொழுது நீங்கள் ஒருவருக்கொருவர் எத்துணை இணக்கத்துடன் இருக்கிறீர்கள் என்பதை கொண்டும் கூறிவிட முடியும். நீங்கள் வேறொருவருடன் உண்மையான நட்பை வளர்ப்பதின் மீது உங்களது உணர்வு நிலையை படிப்படியாக ஒருமுகப்படுத்தும் பொழுது அவர் எதிர்வினையாற்றுவதற்கு முன்பாகவே அந்த நபர் எவ்வாறு உணர்வார் அல்லது மறுமொழி தருவார் என்பதை நீங்கள் அறிய துவங்குவதை காண்பீர்கள். சிறிது கால அறிமுகத்திலேயே நீங்கள் இதை செய்ய முடிந்தால் நிச்சயமாக அந்த நபரை நீங்கள் முன்பே அறிந்திருக்கிறீர்கள். இவை நமது கடந்த கால நண்பர்கள் யார் என்பதை அறிந்து கொள்வதற்கான சில அறிகுறிகள் ஆகும். அனைவருக்கும் ஒரு நண்பனாக இருங்கள். ஆனால் இப்பரிசோதனைகளில் தேர்ச்சி பெற்றாலொழிய அனைவரும் உங்களுடைய நண்பர்களாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். தோல்வியுறுபவர்களுக்கு உங்களது அன்பையும் பரிவையும் அளியுங்கள். ஆனால் அவர்கள் உங்களுடன் நட்பு கொள்ள தயாராக இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய இதயமோ உணர்வுகளோ அவர்களால் புண்படுவதற்கு அனுமதியாதீர்கள். நட்பெனும் மாளிகை திடமான அடித்தளத்தை பெற்றிருத்தல் வேண்டும். நீங்கள் உங்களுடைய நண்பர்களிடமிருந்து வேறுபட்டு சிந்தித்தால், மேலும் அதன் காரணமாக நீங்கள் நட்பை இழந்துவிட்டால் அவர்கள் உண்மையாக உங்களுடைய நண்பர்கள் அல்ல என அப்பொழுது அறிந்து கொள்ளுங்கள். அந்த உறவுகள் எனும் மணல் மீது நட்பெனும் மாளிகையை நிர்மாணிக்க நீங்கள் முயற்சி செய்யக்கூடாது. பெரும்பாலான மக்கள் தன்னலம் கருதுபவர்கள். எதையேனும் பெற்றுக்கொள்ளும் நோக்கத்துடன் அவர்கள் பிறரை மகிழ்விக்க விரும்புகின்றனர். அப்படிப்பட்டவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் வழிநடத்தப்படும் தலையாட்டுபவர்கள். ஒருபோதும் உங்கள் விருப்ப சுதந்திரத்தை கைவிடாதீர்கள் அல்லது சுயநலத்திற்காக உங்களது மனசாட்சி மற்றும் கொள்கைகளை விட்டு கொடுக்காதீர்கள். சரியான கொள்கைகளை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். நேர்மையும் முன் யோசனையும். உண்மையாக இருங்கள், நேர்மையுடன் இருங்கள். அப்போது நட்பு நிலையான வளர்ச்சியை காணும். நேர்மையை குறித்த குருதேவருடனான ஒரு விஷயத்தை நான் நினைவு கூர்கிறேன். நேர்மையே எல்லாமும் என நான் கூறினேன். இல்லை, முன் யோசனையுடன் கூடிய நேர்மையே அனைத்துமாகும் என்று பதிலளித்தார். அவர் தொடர்ந்தார், உனது வீட்டின் வரவேற்பறையில் நீ அமர்ந்திருப்பதாக வைத்துக் கொள்வோம். அங்கு தரை மீது ஓர் அழகிய புத்தம் புதிய தரை கம்பளம் விரிக்கப்பட்டுள்ளது. வெளியே மழை பெய்து கொண்டிருக்கிறது. அநேக வருடங்களாக நீ சந்தித்திருக்காத ஒரு நண்பர் கதவை வேகமாக திறந்து கொண்டு உன்னை சந்திக்க நுழைகிறார். அதெல்லாம் சரிதான், நான் கூறினேன். ஆனால் எனது குருதேவர் தனது கருத்தை இன்னும் முடிக்கவில்லை. அவர் கூறினார், ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டதில் நீ உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைந்தாய். ஆனால் அவர் உள்ளே நுழைந்து கம்பளத்தை பாழாக்குவதற்கு முன்பு தனது சேறு நிறைந்த காலணிகளை கலற்றும் அளவிற்கு முன் யோசனை நிறைந்தவராய் இருந்திருந்தால் நீ இன்னும் அதிகமாக அதை விரும்பியிருப்பாய் அல்லவா? அவர் கூறியது சரி என நான் ஒப்புக்கொள்ள வேண்டியிருந்தது.
ஒருவரை பற்றி எவ்வளவு உயர்வாக நீங்கள் எண்ணினாலும் சரி, அல்லது அந்த மனிதருக்கு நீங்கள் எவ்வளவு நெருங்கியவராக இருந்தாலும் சரி, நல்ல நடத்தைகள் மற்றும் முன் யோசனை மூலம் அந்த உறவை இனிமையாக்குவது மிகவும் முக்கியமானது. பிறகு நட்பானது உண்மையிலேயே அற்புதமாகவும் நீடித்ததாகவும் விளங்கும். மற்றவரை குறித்து சிந்திக்காத அளவுக்கு உங்களை இட்டுச் செல்கிற நெருக்கமானது நட்புக்கு மிகவும் கெடுதலாகும். நேர்மை நான் அதிகம் மதிக்கும் விஷயங்கள் ஒன்று. உங்களை முகஸ்துதி செய்பவர்களோடு பழக வேண்டாம். ஏனெனில் அவ்வாறான நட்பு என்றேனும் ஒரு நாள் முறிந்துவிடும். அவர்களுக்காக உங்களுடைய காலத்தை வீணடித்து விட்டதை நீங்கள் காண்பீர்கள். முகஸ்துதியை குறித்து எப்போதும் எச்சரிக்கையாயிருங்கள். மற்றவர்களை முழு மனதுடனான புகழ்ச்சியுடனும் பாராட்டுதலுடனும் ஊக்கமளிப்பது நன்று. ஆனால் நேர்மையற்ற முகஸ்துதி அதனை தருபவர் மற்றும் பெறுபவர் ஆகிய இருவரின் ஆன்மாக்களையும் அழிக்கவல்ல நஞ்சாகும். நேசத்தை காட்டிலும் முகஸ்துதியை எவரேனும் விரும்புவாராயேனில் அவர் நட்புக்கு தகுதியானவர் அல்ல. அன்பு காட்டுபவர்கள் எவரும் முகஸ்துதி செய்ய மாட்டார்கள். முகஸ்துதி செய்பவர்கள் அன்பு காட்டுவதில்லை. மெய்யான நேர்மையுடனும் முன் யோசனையுடனும் அன்புடனும் மக்களுடன் நீங்கள் கலந்து பழகினால் நீங்கள் முன்பே அறிந்திருந்தவர்களை ஈர்ப்பீர்கள். இல்லையெனில் உங்களுடைய உண்மையான நண்பர்களை நீங்கள் ஒருபோதும் காண மாட்டீர்கள். நீங்கள் அனைத்து பாசாங்குத்தனம் மற்றும் நேர்மையின்மையை விட்டொழிக்க வேண்டும். ஒருபோதும் வேண்டுமென்ற யாரையும் புண்படுத்தாதீர்கள். உங்களது நண்பர்களை ஒருபோதும் விரோதித்துக் கொள்ளாதீர்கள் அல்லது அவர்களை கோபத்திற்கு ஆளாக்காதீர்கள். ஒரு நண்பரை ஒருபோதும் தவறான முறையிலோ அல்லது சாதகமாகவோ பயன்படுத்தி கொள்ளாதீர்கள். கேட்கப்பட்டால் ஒழிய ஒருபோதும் ஆலோசனை தர வேண்டாம். அவ்வாறு தருவதாயின் நேர்மையுடனும் அன்புடனும் விளைவுகளை குறித்த எந்த அச்சமும் இன்றி தாருங்கள். ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களின் மூலம் நண்பர்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்கின்றனர். விமர்சனங்களை பொறுத்து கொள்ள முடிவது மிகச்சிறந்த பண்புகளில் ஒன்றாகும். எனது குருதேவரிடமிருந்து நான் அதை கற்றுக்கொண்டேன். ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை நான் எப்போதும் பாராட்டியுள்ளேன். என்னை நியாயமற்ற முறையில் விமர்சனம் செய்தோரை ஒருபோதும் நான் பழிவாங்க நாடியதில்லை அல்லது அவர்களை வெறுக்கவும் இல்லை. ஏனெனில் நமது எதிரிகள் மூலமாக கூட இறைவன் நம்மை சோதிக்கிறான் என்று நான் உணர்கிறேன். அது அப்படித்தானே? இறைவனது நட்பை முயன்று பெறுங்கள். உயர்ந்த மனிதன் தான் உயர்ந்தவன் என்று எண்ணுவதில்லை. தாம் உயர்ந்தவர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் உயர்ந்தோர் அல்லர். மேலும் உயர்ந்தவர்களாக இருப்பவர்கள் தமது உயர்வை பற்றி சிந்திப்பதற்கும் நேரமின்றி உயர்ந்த செயல்களில் மிகவும் மும்முரமாக இருக்கிறார்கள். தவிரவும் நீங்கள் எத்துணை அற்புதமானவர் என்று உங்களை பற்றி எண்ணினாலும் சரி, நீங்கள் அதை பறைசாற்றிய உடனேயே அனைவரும் நீங்கள் அவ்வாறான மனிதர் அல்ல என்பதை நிரூபிக்க விருப்பம் கொள்வர்.
கருத்து என்னவெனில், நேர்மையாக இருங்கள், அதை உங்கள் வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டுங்கள். ஒருபோதும் பிறரை ஏமாற்ற முயல வேண்டாம். ஒரு போலியான ரோஜா மலர் ஒருபோதும் உண்மையான ரோஜாவாக இருக்க முடியாது. அத்துடன் ஓர் உண்மையான ரோஜா மலரை எவ்வளவுதான் கசக்கினாலும் அது தனது நறுமணத்தை வீசும். எனவே நீங்கள் என்னவாக இல்லையோ அவ்வாறாக பாசாங்கு செய்தல் வேண்டாம். மற்றவர்கள் முன் உங்களை நீங்கள் அகந்தையுடன் காட்டிக்கொண்டால் இறுதியில் உலகம் உங்களை ஒதுக்கி தள்ளிவிடும். மேலும் எந்த வகையிலும் இறைவனை ஏமாற்றுவதற்கு முயல வேண்டாம். ஏனெனில் அவனை முட்டாளாக்க முடியும் என்ற தவறான கருத்தின் மூலம் நீங்கள்தான் உங்களையே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். அவன் உங்களது எண்ணங்களுக்கு பின்னால் உள்ளான். நீங்கள் அவனிடம் நேர்மையுடன் இல்லையெனில் அவன் பறந்தோடி விடுவான். யார் பணிவான மற்றும் உண்மையான பக்தர்களாக இருக்கின்றனரோ அவர்களிடம் மட்டுமே அவன் வருவான். நீங்கள் அவனை நேசிக்கும் பொழுது அவனை அறிவீர்கள். மேலும் அவன் ஒவ்வொரு ஆன்மாவிலும் முழுமையாக இருக்கிறான் என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். அந்த ஆன்மா மூடப்பட்டிருப்பது கரியாலான தனித்தன்மையினாலோ அல்லது வைரத்தினாலான தனித்தன்மையினாலோ என்பது முக்கியமல்ல. இறைவன் இரண்டிலும் சமமான அளவில் இருக்கிறான். ஆனால் வைரத்தின் மனோபாவம் கொண்ட மகான் இறைவனை முழுமையாக பிரதிபலிக்கிறார். இறைவனது நட்பை நீங்கள் முயன்று பெற்றுவிட்ட போது அடையும் அந்த ஆனந்தத்திற்கு எந்த ஆனந்தமும் ஈடல்ல. மேலும் அந்த ஆனந்தத்தை பிறருடன் பகிர்ந்து கொள்வது மிகுந்த அற்புதமானது. பால் நிறைந்துள்ள ஒரு குவளையில் நீங்கள் அதிகமாக பாலை ஊற்றினால் அது வழிந்தோடும். நீங்கள் அதை தடுக்க இயலாது. நட்பு தெய்வீகமாகும் பொழுது அனைவரையும் நீங்கள் நேசிப்பீர்கள். நீங்கள் இறைவனை நேசிக்கும் பொழுது உங்களால் பிறரை உண்மையாக நேசிக்க முடியும். ஆன்மாக்களை பற்றிய உங்களது அறியும் சக்தி பரிசுத்தமானதாக தெளிவான கண்ணாடியை போன்று இருக்கும். உங்கள் முன் வருபவர் யாராயினும் அவர் உண்மையாக உள்ளவாறே பிரதிபலிக்கப்படுவார். பல வருடங்களுக்கு முன்பு கொட்டாக்கை கண்டுபிடித்த ஜார்ஜ் ஈஸ்ட்மனை நான் சந்தித்தேன். புறத்தோற்றத்தில் அவர் எஃகை போன்று கடினமானவராக தோன்றினார். அவர் தன்னுடைய சமுதாய தொண்டுகளாக நன்கு அறியப்பட்டிருந்தார். மேலும் பிற பெரும் செல்வந்தர்களைப் போலவே நிச்சயமாக தான் சந்திக்கும் மற்றவர்களது நோக்கங்களை பற்றி சந்தேகப்பட அவருக்கு காரணம் இருந்தது. நான் என்ன எதிர்பார்த்தேன் என்பதை அவர் அறிந்திருக்கவில்லை. எடுத்த உடனேயே அவர் கேட்டார், எனது இல்லத்திற்கு வருகை தர என் அழைப்பை ஏற்பீர்களா என கேட்டார். அதற்கு நான், எனது அழைப்பையும் கூட நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நான் மகிழ்ச்சியுடன் வருவேன் என பதிலளித்தேன். அவர் ஒப்புக்கொண்டார். பின்னர் அவர் எனது குடியிருப்பிற்கு வந்தபொழுது நான் உணவு தயாரித்துக் கொண்டிருப்பதைக் கண்டு கூறினார், உங்களுக்கு தெரியுமா, எனக்கும் கூட சமைப்பதில் விருப்பமுண்டு. நாங்கள் இன்னும் சற்று நெருங்கியவர்களானோம். அப்போது நான் யதார்த்தமாக குறிப்பிட்டேன், திரு ஈஸ்ட்மேன், பெரும்பாலான செல்வந்தர்கள் உண்மையான நண்பர்களை பெற்றிருப்பதில்லை என்பது நிஜமல்லவா? நான் உங்களை ஒரு நண்பனாக சந்திக்க விழைகிறேன், செல்வந்தனாக அல்ல. அவர் புன்னகைத்தார். அந்த கணத்திலிருந்தும் எங்களது 2 மணி நேர சந்திப்பின் போதும் நான் ஒரு வித்தியாசமான உண்மையான ஈஸ்ட்மனை பார்த்தேன்.
ஏனெனில் நான் அவரை புரிந்து கொண்டு நேர்மையான நட்பு எனும் தளத்தில் அவரை சந்தித்தேன். மறுநாள் அவர் எனக்கு ஒரு கேமராவை அனுப்பி வைத்தார். இந்நாள் வரை நான் அதை வைத்திருக்கிறேன். நீங்கள் நிபந்தனையின்றி உங்கள் நண்பர்களை நேசிக்கும் போது அந்த தெய்வீக நட்பை அவர்களிடம் நீங்கள் காண்பீர்கள். எனது பூவுலக தந்தை மற்றும் இவ்வழியிலுள்ள பல ஆன்மாக்களிடம் அவ்வகையான நட்பை நான் கண்டேன். உண்மையான ஆன்மாக்களுடன் நாம் நட்புறவை வளர்க்கும் பொழுது ஒரு நாள் அனைவருக்கும் பெரும் இறை நண்பனானவன் வருவான். அந்த நட்பெனும் ஆளுகையில் வாசம் செய்வான். என்னுடன் சேர்ந்து பிரார்த்தியுங்கள். ஓ இறைவா, உண்மையான நண்பர்களின் உன்னதமான குண நலன்களில் உனது ஞானம் உள்ளது. அவர்களது சிரிப்பில் உனது உயரிய புன்னகை உள்ளது. அவர்களது மின்னும் கண்களில் நீ என்னை காண்கிறாய். அவர்களது குரல்கள் மூலம் நீ என்னுடன் பேசுகிறாய். அவர்களுடைய அன்பு மூலமாக நீ என்னை நேசிக்கிறாய். ஓம். தொடரும்.